ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வேஸ்ட்டான சேலையை வச்சு நம்ம எப்படி ரீயூஸ் பண்ணலான்றது தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். நான் வந்து இந்த மாதிரி காட்டன் சேலை யூஸ் பண்ணவே இல்லை, ரொம்ப நாள் ஆகிட்டு. அதனால் இந்த சேலையை வந்து நான் வந்து இப்போ எப்படி ரீயூஸ் பண்ணலான்னு சொல்லி சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இப்போ வந்து இந்த சேலையை வந்து நாலாக மடித்து எடுத்துகிட்டு நம்ம நாலு பக்கமும் மிஷினில் வந்து தையல் ஓரம் ஓரம் அடித்து எடுத்தோம்னா நமக்கு வந்து ஒரு பிளாங்கெட் மாதிரி ஒன்று ரெடி ஆகிடும். இந்த மாதிரி நம்ம வெளியே போகிறப்பெல்லாம் குட்டீஸ்களுக்கு பொத்துறதுக்கு விரிக்கிறதுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சேலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேமேஜ் ஆகி போயிடுச்சு. இதை நான் வந்து ஸ்க்ரீனாக தச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ அந்த ஸ்க்ரீனும் கிழிஞ்சிட்டா இதை என்ன பண்ண அப்படின்னு யோசிச்சுட்டு இதை ஒரு 4 5 மடக்கி நம்ம வந்து மிதியடியாக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி உங்களுக்கு என்ன சைஸில் தேவையோ அந்த சைஸில் மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த மாதிரி மிஷினில் வச்சு நாலு பக்கமும் சுற்றி தையல் போட்டு எடுத்தோம்னா நமக்கு நம்ம வீட்டில் மிதியடியாக யூஸ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி இது வந்து ரெடி ஆகிடும். நம்ம வாசல்கிட்ட இல்லை பாத்ரூம் கிட்ட இந்த மாதிரி நம்ம போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா நமக்கு சூப்பராக மிதியடி ரெடி ஆகிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காட்டன் சேலைலாம் இருந்துச்சுன்னா அதை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி தலானி உங்களுக்கு எவ்வளோ அளவு தேவையோ அந்த ஒரு தலானியை வச்சு பார்த்துட்டு இந்த மாதிரி சேலையை நான் வச்சுருக்க மாதிரி வச்சு ரெண்டாக மடித்து அளவு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி உங்களுக்கு எத்தனை இது தேவையோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து இந்த சேலையை அப்படியே தலானி உரையாக வந்து தைச்சோம்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 தலானி உரை 5 தலானி உரையாவது நமக்கு கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு 4 தலானி உரை கிடச்சிது இந்த சேலையில் வந்து நான் தைச்சது. பார்த்திங்கன்னா நம்ம வேஸ்ட்டான சேலையை இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணலாம். உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ வேணும்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.